Welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் நல்லா மொறுமொறுன்னு மசாலா வேர்க்கடலை இன்றைக்கி எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுவும் ஏர் ஃப்ரையரில் எண்ணெய் குறைவான எண்ணெய் வச்சு இதை செய்யலாம். இப்போ இந்த மசாலா வேர்க்கடலை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு 50 ml எண்ணெயாக தேவைப்படும். ஆனால் அந்த ஏர் ஃப்ரையரில் பண்ணும்போது ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். இப்போ இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளும், கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்க அரை டீஸ்பூன், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைக்கக்கூடாது, நல்லா கெட்டியாகவே இருக்கணும். அப்போ தான் அந்த வேர்க்கடலையில் அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டும். உப்பு அந்த மசாலாவோட நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது இந்த மாதிரி இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இது கூட 3/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்க்குறேன். கண்டிப்பாக பச்சை வேர்க்கடலை தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஏர் ஃப்ரையரில் வைக்க வேண்டியதுதான். இப்போ ஏர் ஃப்ரையரை அந்த பவுல் எடுத்துக்கோங்க. சிலிக்கான் பவுலில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நீங்கள் எடுத்துக்கிற குவான்டிட்டிக்கு பொறுத்து தான் இந்த மிளகாத்தூள் உப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். இப்போ இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கேன் நான். பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இதை அந்த ஏர் ஃப்ரையர் பவுலில் வச்சுட்டு இன்சர்ட் பண்ணிடலாம், ஆன் பண்ணிடலாம். இப்போ 185 டிகிரி வைக்கிறேன். வச்சுட்டு 20 மினிட்ஸ்க்கு வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிலிக்கான் பவுல் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட அந்த பவுல்லேருந்து ஷேக் பண்ணி விடலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப பாலாகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சிலிக்கான் பவுலும் பட்டர் பேப்பரும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். இது ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு திரும்பவும் உள்ளே வச்சிடலாம். இப்போ 16 மினிட்ஸ் ஆகிடுச்சு. 16 மினிட்ஸ் எடுத்து பார்க்குறேன் நான். ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் வைக்க தேவையில்லை. இது அப்படியே ஆறினவுடனே நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 15 நிமிஷத்துலேயே நல்லா மொறுமொறுன்னு ஹெல்த்தியான மசாலா வேர்க்கடலை ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.